ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இது இப்படி ஒரு டாஸ்கா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் இந்த டாஸ்கில் யார் நிஜமாகவே சந்தோஷப்பட்டிருப்பான்னு பார்த்தா பிக் பாஸ் தான். ஏன்னா இந்த சீசனோட டிஆர்பியை ஒட்டு மொத்தமாக முடித்த கண்டஸ்டன்ஸை ஒவ்வொருத்தரும் கை கால் வாங்காம நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சூனியை வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சூனியை வச்சிட்டாரு பிக் பாஸ். ஏன்னா 2.3 போன வாரம் டிஆர்பி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்பயும் 6ல் இருக்கும். வீக் டேஸ் வீக்கெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7 கிட்ட போயிடும். 5ஆச்சும் இருக்கும் குறைஞ்சது, ரொம்ப குறைஞ்சது 5 தான். ஸோ 2 கிட்ட வந்துட்டாங்க அப்படிங்கிறப்ப அவங்களாம் தாங்க முடியல. ஸோ இந்த மாதிரி டாஸ்க் கொடுத்து, ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மராத்தான் தான் இந்த டாஸ்க். இந்த வாரத்துக்கு ஜாலியாக இருக்கும், ஃபன் டாஸ்க் தான் வந்துடும் இனிமேல்லாம். பட் நீங்கள் இருந்தாலும் போங்கடா செங்கல் டாஸ்க் அடித்து சாவுங்கடா அப்படின்ற மாதிரி கொடுத்து டாக்டருக்கு மட்டும் ஜாலியாக ஃபோன் பண்ணி, இந்த பவித்ரா கடிபட்டிருக்கு, இந்த ஜெஃப்ரி கடிபட்டிருக்கு, இந்த முத்து கடிபட்டிருக்குன்னு சொல்லி பிக் பாஸ் வந்து இந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குங்க. சரி ஓகே, இந்த டாஸ்க் எதுக்காக வந்திருக்கோம்? நம்ம விளையாட வந்திருக்கோம், கரெக்டாக? ஒரு பக்கம் என்னன்னா அன்சிதா உசுரை கொடுத்து விளையாடுறா, பவித்ரா செமையாக விளையாடுறா. அந்த முயலை வச்சுக்கிறதுக்கு அவங்க பட்ட பாடுங்கிறது நமக்கு தெரியும். இன்னொரு பக்கம் ஜாக்லின் டஃப் கொடுக்கு உள்ளே போய் விளையாடுறா, மஞ்சரி பிடிச்சி திருப்புறா, முத்துவும் ஜெஃப்ரியும் தீபக்கும் உயிரை கொடுக்குறாங்க ஒரு சைடு. சரியா? ரயானும் ரஞ்சித்தும் மிச்சம் சாப்பிட்ருக்காங்க, கரெக்டாக? அங்கங்கே சும்மா வந்து நின்று அந்த இது ஆணைய காக்கிறதுக்கு நிற்கிறாங்க. இப்படி வச்சுப்போமே, செம்ம ஃபைட்டு போகுது. சரியா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதை ரெண்டு கோணத்தில் பார்ப்பேன். 6 வயசு 3 அப்படிங்கிறத கான்செப்டே நான் it's not a fair game அப்படிங்கிறத நான் நேற்றே சொல்லியிருந்தேன் ரிவ்யூவில். சரியா? எப்படி போகணுன்னா இப்போ 3 பேர் இருக்கீங்களா, ஒரு ஒருத்தனும் ஒரு ஒரு இடம் போகணும். அங்கேருந்து ஒருத்தர் வரணும், இங்கேருந்து ஒருத்தர் வரணும். அப்படி மாற்றி மாற்றி போனால் தான் இந்த கேம் சுவாரஸ்யமாக இருக்கும். மக்கள் பார்க்குறவங்களுக்கும் ஏன் இவன் இப்படி போகிறான்டா இப்படி போகிறான்டா அப்படின்னு இருக்கும். இப்போ இது எப்படி இருக்குன்னா எப்படியும் இவங்க 3 பேர் சேர்ந்து அவங்களை முடிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் தான் வந்துருச்சு ஆடியன்ஸுக்கு. அதனால் இது என்ன ஆயிடுச்சுன்னா மக்கள் மத்தியில் இன்ட்ரெஸ்டே இல்லை. ஸோ இந்த 6 vs 3 concept தப்பு. அது முத்து சொன்னது மகா மட்டமான ஒரு விஷயம். ஏன்னா அவ்வளோ எத்திக்கல், அவ்வளோ ஃபேரு அப்படி பார்க்குற முத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது. நேற்று அதே தான் அவங்களும் பண்ணாங்க. அப்போ நீங்கள் அதே திருப்பி பண்ணிவிட்டு அதை எப்படி எத்திக்கல் கேமில் கொண்டு வரீங்க? எனக்கு புரியல. அப்போ அவங்களுக்கும் நேற்று பண்ணவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? அப்படி பண்ணியிருக்கக்கூடாது, மொதல் தப்பு. அடுத்து இந்த அன்ஷிதா அண்ட் பவித்ரா என்னதான் வந்து இது பண்ணாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்கள போட்டு அமுக்குனா கத்துறாங்க, விடு விடு விடுன்னா இவங்க விட்டுறாங்க. ஜாக்லினும் சரி மஞ்சரியும் சரி. திருப்பி அவங்க ஒன்று பண்ணுறாங்க ஜாக்லினுக்கும் மஞ்சரின்னா இவளுக்கு கத்துனாலும் கூட விட மாட்டாளுங்க, அப்படியே நல்லா பிடிச்சிக்கிறாளுங்க. அதனால தான் மஞ்சரிக்கும் ஜாக்குக்கும் வந்து முடியல. ஒரு வட்டம் ஜாக்லின் ஃபெயிண்ட் ஆகி கீழே விழுந்துட்டாங்க. இன்னொரு சைடு மஞ்சரிக்கு வந்து கை அடிபட்டு கையை உதறிட்டு இருக்காங்க, அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு கை இப்படி. சரியா? இப்படி போயிட்டு இருக்கு. சரியா? மற்றபடி அன்ஷிதா அண்டு மஞ்சரி அவங்க அப்புறம் அந்த பவித்ரா எல்லாருமே, பவித்ரா வார்த்தையை உள்ள, பட் அன்ஷிதா வரைய வார்த்தையை விட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. நடிகை, நீ ரொம்ப நடிகை, நீ பெரிய நடிகை அப்படின்னு ஜாக்கில் சொன்னதெல்லாம் வந்து கேவலமான வார்த்தை. ஏன்னா ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுறோம். உனக்காக ஒரு ஃபேவராக ஆடுறப்ப உனக்கு ஒன்று கிடைக்குது அப்படின்னா அவள் கிடைக்காதவ கத்த தான் செய்வா. இப்போது எனக்கு வந்து ஒரு ஸ்டார் பேட்ச் இப்போ கொடுத்துருக்கீங்க, அதை கொடுக்குறது தான் டாஸ்க்குனா இப்போ நீங்கள் புடிங்கிட்டீங்க இருந்து அப்படிங்கிறப்ப எனக்கு அந்த கோவம் வரும், நான் வெளிப்பட தான் செய்வேன். அதுக்காக நீ நடிக்கிற அப்படின்னு சொல்ல முடியாது. உனக்கு வந்தால் மட்டும் நீ ஜாலியாக இருக்க, ஓஹோ உனக்கு வந்தால் ஆஹாஹா, எனக்கு வந்தால் ஓஹோன்றதெல்லாம் வந்து பழைய டெக்னிக். அது எல்லாத்துக்கும் இப்போ கோவம் வரதான் செய்யும், சுருக்குன்னு இருக்க தான் செய்யும். அதுக்காக நீங்கள் அன்ஷிதா ரொம்ப தவறான விஷயம் என்ன தெரியுமா, பவித்ரா கூட அந்த ஸ்டெபிலிட்டி இருந்தது. அன்ஷிதா வந்து அவங்க கடிச்சு தான் வைக்கிறாங்க பவித்ரா, அது வேற விஷயம், அது அப்புறம் வருவோம், அதுவும் பாய்சன் தான். பட் இருந்தாலும் இவங்க வந்து இவங்களை பிடிச்சோன்னு வச்சுக்கோங்க, கையோ ஆ ஆன்றாங்க, விட்டுறாங்க. இவங்க ஒன்றை இது பிடிச்சி போட்டு மேலே ஏறி உட்காருது. அப்போ இவங்க ஆறு கத்துறாங்க, இப்படியே உட்காந்துருக்காங்க. ஸோ இந்த ஆட்டிடியூட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஜமாவே பயங்கர ரிஸ்க்கு. ஸோ அன்ஷிதா ஜாக்லினை கூப்பிட்டது அப்புறம் வா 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 அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகரிங், அதெல்லாம் பண்ணவே கூடாது. அப்படி பண்ணிட்டு அப்புறம் அடிச்சிட்டா புடச்சிட்டா அப்படின்னா அப்படி அடிக்க தான் செய்வாங்க. இப்போ என்கிட்ட வந்து வா மூஞ்சில் காரி துப்புனா என்ன பண்ணுவாங்க? உன் மூஞ்சில் காரி துப்பிட்டா நீ சும்மா விட்டு போயிருவீங்களா? மவனை வச்சு பொழிச்சுட்டு அந்த எச்ச துப்பி அடிக்க மாட்டேங்க டப்புன்னு அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது எதுக்கு சிங்கப்பெண் சௌந்தர்யான்னு வச்சிருக்கேன்னு கேட்குறீங்க அதானே? எனக்கும் அதுதான். இது இவ்வளோ தூரம் போயிட்டு இருக்கு. இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருந்தா சும்மா இருந்தால் பரவாயில்ல. விஷால்கிட்ட போய், விஷால் எனக்கு என்னமோ ஜாக்லின் பண்ணுறது நடிக்கிற மாதிரியே இருக்கு, அவள் அங்கே விழுந்தால மயக்கம் வந்தவ, அது அப்படியே நடிக்கிற மாதிரியே இருக்குடா, அந்த மஞ்சரி எப்பயும் பொய் சொல்லுவா, பொய் சொல்கிற மாதிரியே இருக்கு. நான் என்ன கேட்குறேன், இங்கே ஈஸியாக ராணாவையும் மஞ்சரியும் தான், மஞ்சரி பொய் சொல்கிறா, ராணவ நடிக்கிறாங்கிறது தான் ஈஸி. மஞ்சரி அதை சொல்லுவாங்க, ஈஸியாக அடிச்சு போடுறாங்கன்ட்டு. நான் என்ன சொல்கிறேன், இவ்வளோ பேசுனவங்களே அமைதியாக மூடிட்டு இருக்கும் பொழுது ஒன்றுமே பண்ணாத ஒரு தண்டக்கருமாந்திரம் அந்த வீட்டில் இருக்குன்னா அது வந்து சௌந்தர்யா தான். அது உட்காந்து பேசிட்டு இவங்க நடிக்கிறவங்க, நீ என்ன புடிங்கிட்டு இருக்க அந்த வீட்டில் வந்து வந்த நாள்ல இருந்து? வியாழக்கிழமை ஆனால் போதும், ஒரு சண்டை இழுக்க வேண்டியது, ஒப்பாரி வைக்க வேண்டியது. வியாழக்கிழமை சண்டை ஒப்பாரி, வியாழக்கிழமை சண்டை ஒப்பாரி. வெளியே கண்ணில் ஃபயர் விட்டுட்டு வெளியே ஒரு குரூப்பு எச்சக்கலை கூட்டம், வெளியே காசு கொடுத்து பீத்திங்கிற கூட்டம். ஃபயர் சௌந்தர்யா பியூட்டி ஹானஸ்ட் ஊ ஊ நார்லையாடா உங்களுக்குலாம். சை சிங்கப்பெண்ணா வேணா முரட்டு முனியமான்னு வச்சுக்கோ. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள்.